பதினைஞ்சு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே கும்பிடப்பட்ட பாதாள குகை கோவில். சிவபெருமான் இந்திரன் மட்டும் இல்லாம முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் அருள்பாலிக்கும் அருமையான ஒரு குகை. ஆதிசங்கரர் வந்து புனரமைத்த அருமையான சிவஸ்தலம். இமயமலையில மணிக்கணக்குல டிராவல் பண்ணி வயசானவங்கள்ல இருந்து சின்ன பசங்க வரைக்கும் முப்பது அடி ஆழத்துக்கு கஷ்டப்பட்டு குகைக்குள்ள இறங்கி மனசார சாமி கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான அதிசய குகைதாங்க பாதாள புவனேஸ்வர். ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு அகண்டு கிடக்கிற இமயமலையில ஏராளமான அதிசயங்கள் நிறைஞ்சு கிடக்குது. இப்படிப்பட்ட இமயமலையில ஆதி கைலாஷ், ஓம் பர்வதம் எல்லாம் போயிட்டு வரும்போது பாதாள புவனேஸ்வர் பத்தி கேள்விப்பட்டோம். சரி, பார்த்துட்டு போலாம்னு முடிவு பண்ணி வண்டியை திருப்பினோம். அதுக்கு முன்னாடி இந்த பாதாள புவனேஸ்வர் கோவில் பத்தி பார்க்கலாம். அற்புதமான இந்த குகையில பூமி தோன்றிய காலத்திலிருந்தே பாதாள புவனேஸ்வர் அருள் பாலிக்கிறார். திரேதா யுகத்துல ரிதுபர்ணாங்கிற அரசன் இந்த குகையை கண்டுபிடிச்சு வழிபட்டிருக்காரு. அப்புறம் துவார யுகத்துல ஆதிசேஷனும், இப்போ நடக்கிற கலியுகத்துல ஆயிரத்து நூத்தி தொண்ணூத்து ஒன்னாவது வருஷம் ஆதிசங்கரரும் இந்த குகை கோவில மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் பாதாள புவனேஸ்வரர் தரிசனம் பண்றதுக்காக வர்றாங்க. இந்த கோவில் வந்து சாமி கும்பிடுறது சார்தாம் யாத்திரைக்கு இணையா கருதப்படுது. இப்படி இவ்ளோ ஸ்பெஷாலிட்டி இருக்கிற பாதாள் புவனேஸ்வர் போலான்னு கிளம்பினோம். உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கிற பித்தோரகர்ல இருந்து வெறும் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் தான். மேப்ல பார்த்துட்டு ஜாலியா தான் கிளம்பினோம். ஆனா பாருங்க, அந்த ரோடு போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. நாலு மணி நேரம் இமயமலையில சுத்தி சுத்தி டிராவல் பண்ணினோம். ரோடு எல்லாம் சூப்பரா போட்டிருக்காங்க. ரொம்ப ஹைட்டா இருக்கிற இந்த மலைகள்ல டிராவல் பண்றதே ஒரு தனி சுகம்தான். இமயமலையில இருக்கிற முக்கியமான கோடை வாசஸ்தலமா இருக்கிற அல்மோரா போற ரோடு இது. அடுக்கடுக்கா மலைகள், அதுல பாதாளம்னு கொட்டி கிடக்கிற இயற்கை அழகை எல்லாம் அக்கு வேறு ஆணி வேற ரசிக்கலாம். பூவாசம், மரவாசம், மண் வாசம்னு மனசெல்லாம் இமயமலையை நிறைச்சுக்கிட்டு டிராவல் பண்ற சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா நிச்சயமா இந்த ரோட்ல ஒரு தடவையாவது டிராவல் பண்ணுங்க. சரி, நாம அப்படியே பித்தோரகர்ல இருந்து கிளம்பினதுல இருந்து குர்னா கோகனா வழியா கங்கோலிஹட் வந்து அங்கிருந்து சைடு ரோட்ல பிரிஞ்சு போனோம்னா பாதாள் புவனேஸ்வர் வருது. இந்த ஊரு பேரே புவனேஸ்வர் தாங்க. இங்க வந்தோம்னா நம்ம ஊரு ஊட்டி பக்கம் இருக்கிற ஏதோ ஒரு கிராமத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. பார்க்கிங்ல வண்டியை நிறுத்திட்டு பார்த்தா சமீர் துவாரன்னு கோவிலுக்கு போற ஆர்ச் நம்மள வரவேற்குது. அங்க இருக்கிற சின்ன சின்ன பிரசாத கடைக்காரங்கெல்லாம் நாம ஏதாவது வாங்குவோமாங்கிற எதிர்பார்ப்புல கூப்பிடுறாங்க. சாமிக்கு படைக்கிற பிரசாத பைகளையும் விக்கிறாங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். வாங்கிட்டு படிகள்ல இறங்கி நூறு அடி தூரத்துக்கு நடக்கணும். பைன் ஃபிர் மரங்களுக்கு நடுவுல கோவிலுக்கு போற வழியெல்லாம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போர்ட் எல்லாம் வச்சிருக்காங்க.
இந்த இடத்த புராதன சின்னமா அறிவிச்சு எங்கேயும் தோண்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அந்த போர்டுகள்ல போட்டிருக்காங்க. சரின்னு அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம்னா இன்னொரு சின்ன துவார் வருதுங்க. அதுல பாதாள் புவனேஸ்வர் குழு உங்களை அன்புடன் வரவேற்குதுன்னு போட்டிருக்காங்க. இன்னும் உள்ள போற வழியெல்லாம் சைட்ல பித்தளை மணி, அப்புறம் சாமிக்கு படைக்கிற துணிகள் எல்லாம் இங்க வர்ற பக்தர்கள் கட்டியிருக்காங்க. இந்த கோவில ட்ரஸ்ட் மூலமா நிர்வாகம் பண்றாங்க. வழிகாட்டி அப்புறம் மெயின்டெனன்ஸ் கட்டணம்னு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. செல்போன், கேமரா, பேக் எல்லாம் உள்ள அனுமதிக்கிறது இல்ல. அதை வச்சுக்கிறதுக்கும் பாதுகாப்பு கட்டணம் வாங்குறாங்க. குகைக்கு போறதுக்கு முன்னாடி அங்க பைப்ல வர்ற தண்ணில கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு தெய்வீக சிந்தனையோட இந்த குகைக்குள்ள இறங்க போறாங்க இங்க வர்ற மக்கள். அப்படியே பக்கத்துல வந்தோம்னா குகைக்குள்ள போற இடத்துலயே ஆஸ்துமா, பிரஷர், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. எல்லோரையும் உள்ள விடுறாங்க. முப்பது பேர்ல இருந்து ஐம்பது பேர் வரைக்கும் ஒரே நேரத்துல உள்ள போக முடியும். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா இறங்கணும். உள்ள போற வரைக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் நம்ம கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். குகை வாசல்ல காலை வச்சு இறங்கும் போதுதான் செம்மற்றில் சும்மா சிலு சிலு குகைக்குள்ள இருந்து வர்ற காத்தும் ஐஸ் மாதிரி கூலிங்ல வழுவழுன்னு கிடக்கிற குகையோட கல்லும் சேர்ந்து ஒரு மெஸ்மரைஸ் அனுபவம் தருது. இந்த இடத்துலயே ஒரு சிலர் பயந்துட்டு உள்ள போகாம திரும்பிடுறாங்க. ஒரு சிலர் தான் திரும்புறாங்க. வயசானவங்க, குழந்தைங்க, மிடில் ஏஜ்காரங்க, குண்டு குண்டு வடக்கத்தி பொண்ணுங்கன்னு எல்லோருமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டோட குகைக்குள்ள இறங்குறாங்க. ஆள் நுழையிற அளவுக்கே இருக்கிற குகை வழிப்பாதையில புடிச்சுக்கிட்டு ஏற இறங்க வசதியா இருக்கட்டும்னு இரும்பு சங்கிலி கட்டி விட்டுருக்காங்க. அதை புடிச்சு கொஞ்சம் நிறுத்தி நிதானமா முப்பது அடி ஆழத்துக்கு இறங்கணும். இறங்கிட்டோம்னா நிச்சயமா வேற லெவல் தாங்க. பழைய எம்ஜிஆர் படத்துல அண்டாகா கஜம் அபூர்வ குக்கும் திறந்திடு சீசைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதை விட ஒர்த்தான ஒரு குகை. நிஜமாலுமே மாஸ்டர் பீஸுங்க இது. போனோம்னா அந்த குகையில லைட் வசதி, ஆக்சிஜன் வசதி எல்லாம் பண்ணிருக்காங்க. உள்ள ஒரு பிரம்மாண்ட ஏரியாவே இருக்கு. குகை சிலு சிலுன்னு வித்தியாசமான ஆம்பியன்ஸ்ல இருக்கு. மெதுவா உள்ள போய் சுத்தி பார்த்தோம்னா அங்க இருக்கிற வழிகாட்டிங்க ஒவ்வொன்னா நம்மளுக்கு காட்டி விளக்கம் சொல்றாங்க. குட்டியான சுயம்பு லிங்கமா அருள் பாலிக்கிறாரு பாதாள புவனேஸ்வரர். அவருக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் எல்லாம் தர்றாங்க. அமைதியான பாதாளத்துல அற்புதமா இருக்கிற சிவனை பார்த்த சந்தோஷத்துல ஆனந்த தரிசனம் பண்ணலாம். பண்ணிட்டு திரும்பினோம்னா திரும்பின பக்கம் எல்லாம் கடவுள் சிலைகள் எல்லாம் இருக்கு. நீங்க பார்க்க நினைக்கிற அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் எல்லா வடிவங்களும் இந்த குகைக்குள்ள சுயம்புவா பாறை படிமங்கள்ல உருவாகி இருக்கிறத கண்கூடா பார்க்க முடியுது. விநாயகரோட மனித தலை, காளி தேவியோட நாக்கு, சிவபெருமானோட ஜடாமுடி, ஆதிசேஷன், பாரிஜாத மரம்னு இன்னும் ஏராளமான வடிவங்களை நமக்கு காட்டுறாங்க. இந்த குகையில தரிசனம் பண்றது சார்தாம்னு சொல்லப்படுற நான்கு புண்ணியதல யாத்திரைக்கு போயிட்டு வர்றதுக்கு சமமானதா இந்த பகுதி மக்கள் கருதுறாங்க. தெய்வீக தரிசனம் பண்ணிக்கிட்டு மெதுவா ஆசுவாசமா ஏறி வந்து கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வரலாம். இவ்ளோ பெரிய குகை கோவில் பார்த்த திருப்தி நிச்சயமா ஆயுசுக்கும் இருக்கும். பெரும்பாலும் உத்தரகாண்ட் மாநிலத்துல கைலாஷ் மானசரோவர் ரோட்ல இருக்கிற ஆதி கைலாஷ் ஓம்பர்வத் யாத்திரை போயிட்டு வர்றவங்க பாதாள புவனேஸ்வருக்கு வர்றாங்க. தனியா வர்றதுனாலும் பித்தோரகர் வந்து அங்கிருந்து வரலாம். அருமையான இமயமலை பயணத்தை அனுபவிக்கணும். ஆதி கைலாஷ், ஓம்பர்வத், பாதாள் புவனேஸ்வர் எல்லாம் போகணுமா? ஏதாவது தகவல் தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க.